அரசு, இது அரசு செடி. தானாக எங்கேயும் முளைக்காது, விதை உழுந்துன்னு சொல்லுவாங்க. காக்காய் அல்லது குருவிகளின் எச்சத்துலேருந்து மட்டும்தான் விதை உழுந்து அரசும் சரி ஆலும் சரி. இது பாருங்கள், இது ஆலம் செடி. ஆலம் செடியும் எங்கேயும் முளைக்காது. அந்த எச்சத்தினால முளைக்கிறதுனால தான் எங்கேயுமே செவுத்துல, காம்பவுண்டில், மரத்தில் கூட, ஒரு தென்னை மரத்தில் கூட இந்த மாதிரி எச்சத்துலேருந்து விழுந்த விதை முளைக்கும், செடியாகும். பக்கத்தில் இலுப்பக்கன்று, இது இலுப்பக்கன்று, இதில் கொடி படர்ந்துருச்சு. இது அத்தி, அத்திக்கட்டை, அத்தி மரம். இது அரசு, அரசு வேம்பு சுற்றுறாங்களே அந்த அரசு. இதெல்லாம் எச்சத்தினால முளைக்கிற அரசும் ஆலும் இங்கே அழகாக முளைச்சிருக்கு. ஆனால் இதை வீட்டு தோட்டத்துலலாம் பயிராக்க முடியாது. கோயிலில், ரோட்டில், எங்கேயாவது ரோட்டில் வீதியில் தான் இருக்க முடியும். இங்கே தானே முளைச்சிருச்சு. அதனால் இதை வச்சுக்க முடியாது. வெட்டிட்டு தான் வேணும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வளர்ந்தப்புறம் வெட்டிடுவாங்க, அவ்வளோதான்.